Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கயல் சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கயல் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சொந்த அத்தைனாலையும் பிரச்சனை, அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்டிக்க போகிற இடத்துல அத்தைனாலும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கயலுக்கு வந்து மாறி மாறி பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அது இப்போ தான் வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. எல்லாருக்கும் ரெண்டு குடும்பக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு கடைசியில் பிரச்சனையில் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த கயல் சீரியல் இப்போ வரைக்குமே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்திலே வச்சு பார்த்திங்கன்னா ஆனந்தி மட்டும்தான் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கதைக்களத்தில் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. சொந்த அத்தை மூலியமாகவே வந்துட்டு கயலுக்கும் வந்துட்டு அவங்களோட அத்தை, அதாவது ராஜலக்ஷ்மிக்கும் வந்து பிரச்சனை ஃப்யூச்சரில் வரப்போது அதுதான் வந்து விறுவிறுப்பாகவும் காமிக்க இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த டயத்தில் வந்துட்டு இவங்க அவங்க பெரியம்மா வந்து ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா ஆனந்தி தான் இருக்காங்க இல்லையா, மனுக்கு வந்துட்டு ஆனந்தியை கல்யாணம் பண்ணி கொடுத்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க குடும்பத்தில் எல்லாரும். அக்கா பார்த்தீங்க அப்படின்னா கயல் வந்துட்டு அவங்களோட, அதாவது எழிலோட அம்மா கிட்ட பேசுகிறதா காமிக்கிறாங்க. எழிலோட அம்மா கிட்ட என்ன பேசுகிறாங்கன்னா, உங்கள் பையனுக்காக தான் நான் பார்க்குறேன், உங்களுக்கெல்லாம் நான் பயந்துட்டெல்லாம் ஒன்றுமே நான் பண்ணலை, உங்களுக்கு நான் பயப்படவும் மாட்டேன், எழிலோட ஃப்யூச்சரை தான் அவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காக தான் இந்த டெசிஷன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போல்டாக பேசுகிறாங்க. பக்கமாக பார்த்தீங்கன்னா கீதா வந்து கயல்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் நீ ஜாதகத்தினால எழில விட்டு கொடுத்தாலும் அவர் வந்து உன்னை ஃபுல் ஹார்ட்டடாக லவ் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட அவர் சந்தோஷமாக வாழ்வாரு நீ நினைக்கிறியா கயல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. கட்டத்தில் வந்து கயல் வந்து எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்க, எழில் கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு அவங்க கவனிச்சுட்டு கீதாவே வந்துட்டு எழில் கிட்ட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கீதா மூலியமாக எழிலுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பார்ப்பாங்க, எதனால கயல் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கா, கண்டிப்பாக இவங்க அம்மா தான் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா ஜாதகத்தை அவங்க பார்ப்பாங்க. அவங்களே பர்சனலாக எடுத்துகிட்டு போய் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அப்போ அதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு வந்துட்டு அவங்களுக்கு தெரிய வரும். இது மூலியமாக அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் எப்படி வந்து இந்த கதைக்களம் போகலாம், ஃப்யூச்சரில் எப்படி போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்ஸில் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன்.